தேவதூதரால் முன்னறிவிக்கப்பட்டு பிறந்தவன். பிறப்பிலிருந்தே தேவனுக்கென்று நசரேய விரதம் கொண்டிருந்தவன். விடுகதை சொல்வதில் சிறந்தவன். சிறு வயதிலிருந்தே கர்த்தருடைய ஆவியானவரின் பெலன் அவனுக்குள்ள செயல்பட்டது. பெண்ணின் ஏமாற்ற கண்ணீருக்கு இரங்கியவன். பெண்ணாசை கொண்டவன். பெண்களை அடிக்கடி மாற்றும் எண்ணமுடையவன். அந்த மயக்கத்தால் தெலீலாள் தன்னை எதிரிகளிடம் ஒப்படைக்க முயற்சிக்கிறாள் என்று தெரிந்தும் ஆசையின் மயக்கத்தில் அலட்சியம் செய்தவன். வினோதமான முறையில் முன்னூறு நரிகளை பிடித்து அவைகளின் வால்களில் தீப்பந்தங்களை கட்டி பெலிஸ்தியரின் வேளாண்மையை அழித்தவன். கழுதையின் தாடை எலும்பினால் ஆயிரம் பேரை கொன்றவன். ஜெபித்து தனது தாகத்திற்காக தண்ணீர் பெற்று கொண்டவன். தனது எதிரிகள் செய்த கொடுமையின் மத்தியில் கர்த்தரை நினைத்தவன். ஆண்டவரை நோக்கி ஜெபித்து பலனடைந்து மூவாயிரம் பெலிஸ்தியரை கொன்றவன். தேவன் அவனுக்கு அளித்த இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிக்க தொடங்கும் பணியை நிறைவேற்றினான். விசுவாச வீரர்களின் பட்டியலில் இடம்பெற்றவன். சிம்சோனின் வாழ்க்கை ஊழிய பொறுப்பில் இருப்பவர்களுக்கு ஒரு எச்சரிப்பாகும். பணமோ புகழோ இச்சையோ வேறு எதுவும் கர்த்தரை விட்டு பிரிக்காதிருப்பதாக. அனுதினமும் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆமேன்.